நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில ஒரு பெரிய யுத்தம் மூண்டி இருக்கிறது நண்பர்களே. நேற்று காலையில் துவங்கின மோதல் விடிய விடிய பெரிய அளவுக்கு விரிவடைஞ்சு இன்னைக்கு காலையில் வரைக்கும் மோதல் அப்படின்றது நடந்து வந்துட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் பெரிய அளவுக்கு டிப்ளமசி, ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்றது இரு தரப்புகளுக்கும் இடையில இன்னமும் துவங்கப்படலை. ஸோ இந்த மோதல் அப்படின்றது இன்னும் சில நாட்கள் பெரிய அளவுக்கு நீடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்மளுக்கு அப்படியே ஷாக்கிங்காக இருக்குது, என்னது தாய்லாண்டும் கம்போடியாவும் இப்படி அடிச்சுக்கிறாங்களா அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம இஸ்ரேல் ஈரான் போர், உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை, நார்த் கொரியா சவுத் கொரியா பிரச்சனை அப்படின்னு பல விஷயங்களை பார்க்குறோம். ஆனால் இது யாருமே ஃபோக்கஸ் பண்ணாலே உங்களுக்கு இடையில இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கும் அப்படின்றது நிறையா பேத்துக்கு தெரியாது. அப்படியே சடனாக ஷாக்கு, யோ எங்கேயா இருந்தீங்க நீங்கள், ஏன் திடீர்னு அடிச்சுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஆச்சரியத்தோடு வந்து பார்ப்பாங்க. இல்லை விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்லாண்டும் புத்த மதத்தை வழிபடக்கூடிய நாடு, கம்போடியாவும் புத்த மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நாடு. இந்த ரெண்டு நாடுகளும் இப்போ ஏன் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிவன் கோயில் பிரேவிஹார் அப்படின்ற ஆயிரம் வருடம் பழமையான ஒரு யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டு, அதுக்காக மோதிக்கிறாங்க. ரெண்டு புத்த நாடுகளும் ஒரு ஹிந்து கோயிலுக்காக அடிச்சுக்கிறாங்க. சரி, என்ன பிரச்சனை உங்களுக்கு இடையில அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. விஷயத்துக்குள்ளே வர்றேன். ஃபஸ்ட்டு என்ன நடந்தது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். தாய்லாந்து ஒன்று சொல்கிறாங்க, கம்போடியா வந்து ஒன்று சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு தாய்லாந்து சொல்லக்கூடிய அந்த விஷயத்துக்கு வந்து நான் வர்றேன். நேற்று அதிகாலை தாய்லாந்தினுடைய நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் சொன்னது, நேற்று அதிகாலை ஏழு முப்பது மணி அளவில் கம்போடியா வந்து பெரிய அளவுக்கு ட்ரோன்ஸையும் அவங்களுடைய ட்ரூப்ஸையும் பார்டர் ஏரியாவில் நிறையா டெப்ளாய் பண்ணுறாங்க. எங்களுடைய ட்ரூப்ஸை பெரிய அளவுக்கு சர்வேலன்ஸ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு தாக்குதல் நிகழ்த்துற மாதிரி ராக்கெட் ப்ரொப்பல்டு கிரனேட்ஸ் அது எல்லாத்தையுமே பார்டரில் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அது வச்சிருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ்லாம் வர்றாங்க. நாங்கள் வார்னிங் கொடுக்குறோம், ஷவுட் பண்ணுறோம், அப்படி பண்ணாதீங்க, அப்படி செய்யாதீங்கன்னு சொல்லி நாங்கள் எங்கள் சைட்லேருந்து கத்தி நெகோசியேஷன் பண்ணுவதற்கு முயற்சி பண்ணுறோம். ஆனால் திடீர்னு அவங்க எங்கள் ஆட்களை நோக்கி சுடுறாங்க, தாக்குதல் நிகழ்த்துறாங்க. பதிலுக்கு எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, அவங்களை நோக்கி தாக்குதல் நிகழ்த்த வேண்டிய அந்த கட்டாயத்துக்கு நாங்கள் தள்ளப்படுறோம். அப்படி தாக்குதல் நிகழ்த்தினதுக்கப்புறம் முதல்ல அந்த ஆர்டிலரி பெரிய ஆயுதங்கள், ஸோ அதை யார் கொண்டு வர்றா அப்படின்னா கம்போடியா தான் கொண்டு வர்றாங்க. பி பிஎம் இருபத்தி ஒன்று அப்படின்ற அந்த மல்டிபிள் ராக்கெட் லான்ச் சிஸ்டமின் மூலமாக எங்களுடைய பார்டர் ஏரியாஸ் அடிக்கிறாங்க. இதில் பன்னெண்டு சிவிலியன்ஸ் உயிரிழந்துடுறாங்க அப்படின்னு தாய்லாந்து சொல்கிறாங்க. கம்போடியா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா கம்போடியா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாங்க. எங்களுக்கும் தாய்லாந்துக்கும் இடையில ஒரு முக்கியமான ஒப்பந்தம் இருந்தது. என்ன அப்படின்னா, பேவிகர் அப்படின்ற கோயில் அது பக்கத்தில் ட்ரூப்ஸ் டெப்ளாய் பண்ணக்கூடாது, அங்கே வந்து நீங்கள் உங்களுடைய ட்ரூப்ஸ் அதை ஒட்டி மொபிலைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தாய்லாந்து கிட்ட ஏற்கனவே கம்போடியா அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்காங்க. அந்த பிரேவிகார் வந்து கம்போடியாவுக்கு சொந்தமானது, UNESCO world heritage site, U N A இன்டர்நேஷ்னலாக அது கம்போடியாவுக்கு தான் சொந்தம் அப்படின்றத ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த தாய்லாந்து ட்ரூப்ஸ் வந்து அந்த கோயிலை ஒட்டி ரொம்ப நெருக்கமாக அவங்களுடைய ட்ரூப்ஸை டெப்ளாய் பண்ணுறாங்க. நாங்கள் வார்னிங் ஃபயர் வானத்தில் தான் பண்ணோம், ஆனால் அவங்க எங்கள் மீது தாக்குதல் நிகழ்த்தினாங்க. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு அக்ரிமெண்ட்டை மீறினது தாய்லாண்டு தான் அப்படின்னு யார் சொல்கிறா, கம்போடியா வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி அந்த மோதல் வந்து பெருசாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த மல்டிபிள் ராக்கெட் லான்ச் சிஸ்டமை கம்போடியா ஃபயர் பண்ணுறாங்கல்ல, பெரிய ஆயுதத்தை பயன்படுத்துகிறாங்க. இதில் தாய்லாந்து இழப்பு ஏற்படுது. உடனே தாய்லாந்து வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மாலைக்கு அப்புறம் உங்களுடைய எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை வச்சு கம்போடியாவினுடைய பிரிகேட் ஹெட் குவார்ட்டர்ஸ் மீதெல்லாம் தாக்குதல் நிறுத்தியிருக்கிறாங்க. எல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரிகேட் டிவிஷன்ஸ் மீது அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் கம்போடியாவுக்கு பெரிய இழப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இன்னமும் கம்போடியா உங்களுக்கு எவ்வளோ லாசஸ் அப்படின்ற டிஸ்க்ளோஸ் பண்ணல. ஆமாங்க, தாய்லாந்து வந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு எஃப் பதினாறு போர் விமானத்தை வச்சிருக்கிறாங்க. அவங்ககிட்ட ஒரு ஏர்ஃபோர்ஸ் இருக்குது. நூற்றி பன்னெண்டு காம்பேட் ஏர்கிராஃப்ட் வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. இருபத்தெட்டு எஃப் பதினாறு போர் விமானம் போக பதினோரு கிரிஃபன், ஸ்வீடனுடைய கிரிஃபன் ஃபைட்டர் ஜெட்டும் தாய்லாந்து கிட்ட இருக்குது. அமெரிக்காவினுடைய ஒரு முக்கியமான அலை, ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்போடு இருக்கிறாங்க அமெரிக்கா கிட்ட. இன்னொரு பக்கம் கம்போடியா வந்து பார்த்தீங்கன்னா சைனாவோட டீப்பஸ்ட் ஃப்ரெண்டு. சைனாவினுடைய பேஸ்லாம் கம்போடியாவில் வந்து இருக்குது. நிறைய சைனீஸ் வெப்பன்ஸ் அவங்க பயன்படுத்துகிறாங்க. நிறைய ரஷ்யன் வெப்பன்ஸை வந்து அவங்க ரஷ்யன் ஆர்டிலரி வெப்பன்ஸை கம்போடியா பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த பிரச்சனை இங்கே இன்னமும் ரொம்ப ஒஸ்ட்டாக மாறுது. ரெண்டு நாடுகளும் சண்டை போடுறாங்க. ரெண்டுக்குமே பேக் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதிர் எதிர் துருவத்தில் இருக்கக்கூடியவங்க. ஸோ இப்போ இந்த நிலைமை வந்து இன்னமும் பெரிய அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகும் அப்படின்னு தான் வந்துட்டு சொல்ல முடியும். இப்போ திடீர்னு ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறாரு, தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய பிரச்சனையை நான் தீர்த்து வைக்க போகிறேன் அப்படின்னு நேற்று முதலாவே அவர் சொல்லிட்டாரு. நாளைக்கு வேறு வேலையே இல்லை போல இருக்கு. டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நோபல் பிரைஸ் வாங்குவதற்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு வந்து இவர் வேலை செஞ்சால் பரவாயில்ல, அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம் தான் வந்து பண்ணிருக்காரு. சரி, ட்ரம்ப்பை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். இதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனை நடந்ததுன்னு கொஞ்சம் பார்ப்போம். கடந்த சில மாதங்களாகவே கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையில எல்லையில் ரொம்ப பதற்றமான ஒரு சூழ்நிலை வந்து இருந்திருக்கு. இப்போது ரீசெண்டாக இந்த புதன்கிழமை வந்து தாய்லாந்து சோல்ஜர்ஸ் ஒரு கன்னி வெடி அந்த இதில் வெடிச்சதில் அவங்க பெரிய அளவுக்கு காயமடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ என்ன தாய்லாந்து சோல்ஜர் சொல்கிறாங்க, இது எப்படி கம்போடியா இங்கே பிளான் பண்ணலாம், இந்த இடத்துல அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறோம், பிளான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏன் வந்து இவங்க பிளான் பண்ணாங்க அப்படின்னு கேட்குறாங்க. கம்போடியா என்ன சொல்கிறாங்க, இல்லை அது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அக்ரிமெண்ட்லாம் போடுறதுக்கு முன்னாடி வச்ச ஒரு கன்னி வெடி, அதுவும் எங்கள் சைடில் தான் இருந்து இருந்திருக்கு, அப்போ நீங்கள் தான் உள்ளே வந்து நீங்கள் உங்களை நீங்களே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு கம்போடியா சொல்கிறாங்க. ஸோ இந்த இரு நாடுகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த எல்லை பகுதி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல முரண்பாடுகள் இருக்கின்றன. தாய்லாந்து வந்து இது எங்களுக்கு சொந்தம், இந்த இடத்துல சரியாக எல்லை வகுக்கப்படலை, டிமார்க்கேஷன் இல்லை, இது எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு நிறைய கிளைம்ஸ் வைக்கிறாங்க. எதனால் அப்படின்னா கம்போடியாவை பிரான்ஸ் ரூல் பண்ணுறாங்க. இந்த பிரெஞ்சு ரூலுக்கு கீழே இருக்கிறப்போ கம்போடியாவினுடைய இந்த எல்லைகள்லாம் பிரான்ஸ் தான் வந்து டிட்டர்மைன் பண்ணுறாங்க. அது வந்து தாய்லாந்துனால ஏற்றுக்க முடியலை. பிரெஞ்சுக்காரன் சொல்லிட்டு போனது இது உண்மை கிடையாது, இந்த பார்டர் உண்மை கிடையாது நிறைய இடத்துல அப்படின்னு தாய்லாந்து சொல்கிறாங்க. சரி, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் தாய்லாந்து சோல்ஜர்ஸ் நடத்தின துப்பாக்கி சூட்டில் ஒரு கம்போடியன் சோல்ஜர் வந்து உயிரிழந்துட்டார். ஸோ இப்படி கடந்த சில மாதங்களாகவே உங்களுக்கு இடையில பிரச்சனை ரொம்ப பதற்றமாக தான் இருந்திருக்கு. ரிலேஷன்ஷிப் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையில எப்போ ரொம்ப மோசமாகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த பிரேவிகார் அப்படின்ற அந்த ஹிந்து கோயில் நான் சொன்னேன்ல, சிவன் கோயில். ஸோ அந்த கோயில் டிஸ்பியூட்டடாக இருக்குது. தாய்லாந்து அதை வந்து கிளைம் பண்ணுறாங்க, ஆனால் கம்போடியா பக்கம் தான் இருக்குது. அந்த கோயிலை ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கம்போடியா வந்து யுனெஸ்கோவில் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. இது யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக வந்து இங்கே இது பண்ணணும், டெசிக்னேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
அது யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாகவும் ஆயிடுது. ஸோ இது தாய்லாந்துக்கு சுத்தமாக பிடிக்கல. அதுக்கடுத்து இந்த தாய்லாந்து நேஷ்னலிசம் இருக்குல்ல, அங்கே இருக்கக்கூடிய தேசியவாதிகள் இருக்காங்களா, அவங்களாம் கொதிச்செல்றாங்க. நம்மளுக்கு சொந்தமான பகுதி, ஆனால் அவன் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக அவன் வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறான் எப்படி அப்படின்னு சொல்லி தாய்லாந்தில் இருக்கிறவங்களுக்குலாம் பெரிய அளவுக்கு கோபம் வருது. இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்லாண்டினுடைய முன்னாள் பிரதமர் ஷினாவர்டா, லேடி, ரொம்ப யங்காக இருப்பாங்க. ஸோ பார்க்குறதுக்கு அவங்க உண்மையான வயசு எனக்கு தெரியல. அவங்க கம்போடியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் கிட்ட ஒரு பர்சனல் ஃபோன் கால் வந்து பேசியிருக்கிறாங்க. அது லீக் ஆயிடுச்சு. அந்த ஃபோன் கால் லீக் ஆயிடுச்சு. அதில் அவங்க என்ன பேசினாங்க அப்படின்ற எனக்கு பெருசாக தெரியல. மேபி அந்த செய்திகள் வந்திருக்கலாம். அவங்க பேசினது எப்படி இவ்வளோ பர்சனலாக நாட்டு சம்மந்தமான விஷயங்களெல்லாம் கம்போடியா நம்மளுடைய எதிரி அவங்க கிட்ட வந்து இந்த அம்மா பேசலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் பயங்கரமான கோவம். தாய் நேஷனல்ஸ் எல்லாத்துக்குமே பயங்கரமான கோவம். ஒரு பிரைம் மினிஸ்டரினுடைய அந்த ஒரு இதை ரூலை வந்து இவங்க மீறிட்டாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த அம்மாவும் பதவியை விட்டு விலகிடுது. ஸோ இப்போ தாய் நேஷனல்ஸ்க்கு இன்னமும் கோவம் வருது, தாய்லாந்து மிலிட்ரிக்கே இன்னும் கோவம் வருது. ஏன்னா எல்லையில் நாங்கள் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், செஞ்சுட்டு இருக்கிறோம், நீங்கள் எப்படியெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தாய் மிலிட்ரி வந்து கொஞ்சம் அத்தாரிட்டேட்டிவாக கோவமாக எல்லைகளில் செயல்பட ஆரம்பிச்சதாகவும் கூறப்படுகிறது நண்பர்களே. சரி, இந்த ரெண்டு புத்த நாடுகளும் ஒரு ஹிந்து கோயிலுக்கு அடிச்சுக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. அங்கே ஹிந்து கோயில் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயவர்மன், இரண்டாம் ஜெயவர்மன் வந்து அங்கே கெமேர் எம்பையர் அப்படின்ற ஒரு எம்பையர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு. ஹிந்து மதத்தை வழிபடக்கூடியவர் அவர் எயித்து செஞ்சுரியில். ஸோ அப்போ தான் நிறைய ஹிந்து டெம்பிள்ஸ் வந்து அங்கே வர ஆரம்பிக்குது. அவர் வழியில் வந்த சூரியவர்மன் டூ தான் அங்கோர்வா அங்கோர்வாட் டெம்பிளையும் கம்போடியாவில் கட்டுறாரு. அது ரொம்ப பாப்புலர். அதுவும் யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் தான். அது வந்து கம்போடியாவுக்குள்ளே வந்துருக்கு. ஸோ இப்படி அந்த கெமேர் எம்பையர் அப்படின்றது கம்போடியா ரூல் பண்ணியிருக்கு. ஸோ அவங்களுக்கும் சோழர்களுக்கும் இடையில பெரிய நெருங்கிய உறவு இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, சோழர்களினுடைய வாரிசு தான் அங்கே கெமேர் எம்பையரை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிறையா தியரிஸ் இருக்குது, நிறையா விஷயங்கள் வந்து கூறப்படுகிறது. ஸோ நான் வரலாற்றுக்குள்ளே ரொம்ப ஆழமாக வந்துட்டு போக விரும்பலை. இப்போதைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டி தாய்லாந்தில் வந்துட்டு இருக்கு. தாய்லாந்தில் இருக்கிறவங்க கம்போடியாவின் மீது கோபமாக இருக்கிறாங்க. ஏன்னா பிரைம் மினிஸ்டரே கம்போடியாவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி வந்துட்டு பேசியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தி அப்படின்றது இருக்குது. தாய்லாந்துக்கு பெரிய அளவுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி கம்போடியாவுக்கு பெரிய அளவுக்கு ஆயுதங்களை சீனா வரப்போகிற நாட்களில் வழங்க ஆரம்பிக்கிறாங்கன்னா இந்த பிரச்சனை இன்னமும் ரொம்ப பெருசாக தான் போகும். நடக்கக்கூடிய அந்த பிரச்சனை யாருக்கு ரொம்ப சாதகமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவுக்கு ரொம்ப சாதகமானது. The Asian countries association for South East Asian nations அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தாய்லாந்து, அப்புறம் மியான்மர், கம்போடியா, லாவோஸ், வியட்நாம், அப்புறம் மலேசியா, அந்த மாதிரி சவுத் ஈஸ்ட் ஏஷியன் நேஷன்ஸ் அதில் இருக்கிறாங்க. ஸோ இவங்களாம் யூனிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எஸ்டாப்ளிஷ் பண்ணால் தான் அந்த அசோசியேஷன். இவங்களுக்கு இடையில பிரச்சனை வந்தால் அது சீனாவுக்கு தான் லாபம். இவங்க எல்லாருமே ஒருங்கிணைந்து சீனாவை எதிர்க்கணும் அப்படின்றது தான் அமெரிக்காவினுடைய பிரின்சிபல். இவங்க எல்லாருமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா சைனா வந்து உங்களுடைய கடற்பகுதியை வந்து என்க்ரோச் பண்ணுறாங்க, உங்களுடைய ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே வந்துட்டு வர்றாங்க. ஸோ இந்த நேரத்தில் இந்த நாடுகள் இவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருந்தா அது வந்து சீனாவுக்கு தான் பெரிய லாபம். ஸோ இப்போ சீனாவும் இந்த சுச்சுவேஷனை ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க, அமெரிக்கா வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க, டிப்ளமசி அப்படின்றத இந்த ரெண்டு நாடுகளும் தாய்லாந்துக்கிட்டையும் கம்போடியா கிட்டையும் வலியுறுத்தினாங்க அப்படின்னா அமைதி நிலவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நம்ம வந்து இந்தந்த நாடுகளுக்கு இடையில பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பார்த்தா உலகத்தில் நிறைய நாடுகளுக்கு இடையில பிரச்சனையாக இருக்கும் போல இருக்குது. ஆஃப்ரிக்காக்குள்ளெல்லாம் பார்த்தா பெரிய பிரச்சனை. அதை பற்றி ஒரு தனி வீடியோவே வந்துட்டு பேசணும். இப்போ பார்த்தா சவுத் ஈஸ்ட் ஏஷியன் நேஷன்ஸ் கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு நினச்சா அங்கேயும் பயங்கரமான பிரச்சனை. நீ வரப்போகிற நாட்களில் தாய்லாந்து நிறைய ஆர்ம்ஸ் வாங்குவாங்க, கம்போடியா நிறைய ஆர்ம்ஸ் வாங்குவாங்க. இது யாருக்கு லாபம் அப்படின்னா அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் லாபம். இப்படி தான் குளோபல் ஆர்ம்ஸ் எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து பெரிய அளவுக்கு சம்பாரிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. சரி நண்பர்களே, இப்போ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய முக்கியமான அப்டேட்ஸ் வந்து இந்த விஷயம் சம்மந்தமாக, அந்த போர் சம்மந்தமாக வந்து வரும். அதை வரப்போகிற வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த முக்கியமான விஷயத்தை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு புது முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனாக இது இருக்கும். ஹிந்த்.